ஏண்டா உங்களுக்கெல்லாம் வெக்கம் மானம் சூடு சுரணம் இல்லையா உங்களுக்கு? எங்கள் தளபதி விஜய் வந்து உங்களை பற்றி எந்த மேடையிலையாவது ஏதாவது உங்கள்கிட்ட பேசியிருக்காரா? ஆ தம்பி இடும்பாவனம் கார்த்திகே, நீங்கள் தேவையில்லாமல் நிறையா பேசிகிட்டு இருக்கீங்க. கெட்ட வார்த்தை பேசக்கூடாதுங்க. நீ கெட்ட வார்த்தை பேசி தான் பாரு. நீயே கெட்ட வார்த்தை பேசி தான்டா பாடுற நீயே. ஏண்டா நீ எல்லாம் உன் மூஞ்சியும் முகரக்கட்டையும் ஆ சும்மா அந்த தேவாங்குக்கு கண்ணு மூக்கு முளைச்ச மாதிரி நீ இருக்க. நீ நீ எல்லாம் எங்கள் எங்களை வந்து குறை சொல்கிற அளவுக்கு நாங்கள் இருக்கோமோ? நாங்கள் சல்லிப்பைய மாதிரி இருக்கீங்க. நீயும் சரி, உங்கள் அண்ணன் ஆமக்கரியும் சரி, சல்லிப்பைய மாதிரி இருக்கீங்க. அவ்வளோதான் மரியாதை பார்த்துக்கோ. நானும் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு சொல்லி ரொம்ப ஓவராக இதாக பண்ணிகிட்டு இருந்தால் ரொம்ப ஓவராக தான் பேசுகிறீங்க நீங்கள். இடும்பாவனம் கார்த்தியாக இருக்கட்டும், சாட்டை துரைமுருகனாக இருக்கட்டும், இதோட பேச்ச நிப்பாட்டிக்கோ. உங்களுக்கு எங்களுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. எங்களுக்கு நாட்டாமட்டு பங்காளி, பங்காளிட்டு நாட்டாமங்கிற மாதிரி திமுக to TVK, TVK to திமுக, இப்படி தான் பிரச்சனை போயிட்டு இருக்கு. நீ தேவைன்னா திமுக, நீ திமுக பேசி பாரு. நீ ஏன்டா நீங்கள் உங்களுக்கெல்லாம் மண் சோத்தில் உப்பு போட்டு திங்கிங்களாடா நீங்கள்? இல்லை கேட்குறேன், சோத்தில் உப்பு போட்டு திங்கிங்களா? ஆ என்னைக்கடா நாங்கள் திமுக இது நாங்கள் நாங்கள் தவெக என்னைக்கடா போய் நாங்கள் ஆட்சியில் போய் நாங்கள் உட்காந்தோம்? நாங்கள் இப்போ தாண்டா நாங்கள் ஆட்சியை நோக்கி இப்போ வந்துட்டுருக்கோம், அதிகாரத்தை நோக்கி வந்துட்டுருக்கோம். இல்லை வந்து எங்கள் தளபதி விஜய் வந்து ஏதாவது ஊழல் பண்ணாரா? இல்லை அடுத்தவன் சொத்து ஆட்டையை போட்டாரா? ஏதாவது ஒரு இதில் ஏதாவது ஒரு மிஸ்டேக் இருக்கா? தவறு இருக்கா தளபதி மேலே? என்ன நீ அந்த ஆப்பல தற்கொலை கூட்டம் தற்கொலை கூட்டம் சொல்லிட்டு தெரியுது நீ? உனக்கு என்னடா கொள்கை இருக்கு? இடும்பாவனம் கார்த்தி உன்ட்ட தான் கேட்கேன். இடும்பாவனம் கார்த்தி, சாட்டை துரைமுருகன், ஆமக்கரி ஆமக்கரி வாயன் சீமான், உங்கள் மூணு தான் கேட்கேன். உங்களுக்கு என்னடா கொள்கை இருக்கு? தற்கொலை நாய்களா? நீ கட்சி ஆரம்பி கட்சி ஆரம்பிக்கும் போது என்னடா சொல்லிட்டு வந்த நீ? தாம் நாம் தமிழர்ல இருந்து வரும்போது ரெண்டாயிரத்தி ஒம்போதில் ஈழ மக்களுக்கு ஆதரவாக நீ பேசிட்டு உள்ளே வந்த. இப்போ நீ என்ன வந்துட்டு இருக்க? ரசிகர் கூட்டத்தை அழிக்க போகிறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்க. நாங்கள் ரசிகர் கூட்டமாக இருந்து தொண்டர்களாக மாறி அரசியல்படுத்தப்பட்டு ரொம்ப ரெண்டு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. ஆனால் நீ வந்து பதினஞ்சு வருஷமாக அதில் இருந்து நீ தான் அரசியலிருந்து இப்போ வந்து தற்கொலை கூட்டமாக நீ மாறிட்ட. வேணாம் தம்பி இடும்பாவனம் கார்த்தி, வேண்டாம். தளபதியை இதோட பேச்ச இதோட பேசுகிறத நிப்பாட்டிக்கோ. உன்னோட வேலை என்ன? பதினஞ்சு வருஷமாக தோத்துக்கிட்டு இருக்க. தோத்தா பயிற்சி, ஜெயிச்சா வெற்றி. இது என்ன பேச்சு? முடிஞ்சால் ஒரு எம்எல்ஏ ஜெயிச்சுப்பார், ஒரு எம்பிஏ ஜெயிச்சுப்பார், இல்லை திமுகவை நீ ஏதாவது பேசிப்பார். அவங்களால பேச முடியுதா? இரநூறுவா வாங்கிட்டு உங்கள் அண்ணன் ஆமாம் ஆமாம் வாயேன் நீ அவன் இரநூறுவா வாங்கிட்டான்னு உனக்கு பங்கு பத்து ரூபா கொடுத்துருப்பான். அந்த பத்து ரூபா வாங்கிட்டு நீ மேடைக்கு மேடை போய், ஏய் நீ மேடைக்கு மேடை இப்போ பேசுறீல்ல, விஜயை பற்றி பேசாத நாள் இருக்கா? அப்போ நாங்கள் வந்து உங்களை பேசுறதுக்கு நீ ஒரு ஆளே கிடையாது. நீங்கள்லாம் செத்த நாயி, செத்த நாயை வந்து அடித்து எந்த பிரயோஜனமும் இல்லை. இடும்பாவனம் கார்த்தி, உன்னை தெளிவாக சொல்கிறேன், உன் அந்த தொங்கு மூஞ்சி வச்சுக்கிட்டு உன் வேலையை பார்த்துட்டு இரு. தொங்கு மூஞ்சி வாயா, இதோட நிப்பாட்டிக்கோ நீ வந்து.